வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அவர்கள். மீன் பிடிக்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். எங்க நாகான்கொல்லையில வந்து டேம் இருக்கு. அப்படி அங்கேருந்து இங்கே வந்து டேம் வருது, ஓகேவா? அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மீன் பிடிக்கிறது டேமா. பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பெரியப்பா வந்து இது விட்டுருக்காரு, விசிறி வலை விட்டுருக்காரு, மீன் பிடிக்கிறாரு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நத்த ஷெல். இங்கே பாருங்க, நத்த ஷெல் இது. இதை வந்து அடுப்பில் சுட வச்சு சாப்பிட்ணும். இதை வந்து ஓப்பன் பண்ணால் இது வந்து இதுவாகிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நத்த ஷெல்லு. இப்போ வந்து இங்கிலீஷில் ஷெல்லுன்னு, ஸ்மால் ஷெல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, புரியும். இங்கேருந்து வரும் மீன்லாம் வந்து இங்கே போய் அங்கே உள்ளே போய் மாட்டும். மீன் வந்து உள்ளே போய் மாட்டும். இதை வந்து என்ன சொல்லுவாங்க? ஜாரி, ஜாரி, ஜாரி சொல்லுவாங்க, ஜாரி. இது வந்து மீன்பிடி ஜாரி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து வந்து மீன் வந்து உள்ள போய் மாட்டும், நாங்கள் கரைச்சல் மாட்டோம். ஓகேவா?
வணக்கம் நேயர்களே, இப்போ நம்ம வந்து ஜாரி போட்டு மீன் பிடிக்கலாம்னு வந்துருக்கோம். இங்க பாருங்க, இதுதான் ஜாரி போட்டுன்னு வராங்க.
அடியில் இப்படி கொம்பு வச்சுனா இப்படி கரெக்டாக இருக்கும். போயிட்டு அப்படியே அப்படியே
இவரும் போடுறாரு.
நான் இன்னொரு கொம்பு அந்த மாதிரி அதே ஆகுறா.
இது எங்க ஊர் மீன் அங்கேருந்து தான் வரும்.
அது ஒரு கொம்பு. ஏய்.
கீழே இருந்து வரும். நம்ம டேமை போய் பார்க்கலாம் வாங்க.
இது அவுத்துல கரெக்டாக.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம ஊர் டேமு. ஃபுல்லாக பாசியாக இருக்கும். ஏறினா கீழே தான் விழும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மீன் தான். இந்த மீன் எல்லாம் அடிச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொன்ன மாதிரி அவங்க மீன் பிடிச்சிருக்கிறாங்க, ஜாரி போட்டுருக்காங்க. இதுதான் ஃபுல்லாக இது ஃபுல்லாக கல் இல்லைன்னா தூக்கி வச்சுனா ஃபுல்லாக மீன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் தூக்கி அடிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மீன் வருமா தெரியல. பாருங்க, உள்ளே போகாத அளவுக்கு சுத்தமாக ஃபுல்லாக அடிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேரக்டர் வந்து நம்மளை குதிக்க சொல்கிறார் தண்ணியில். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இதில் நம்ம குதிச்சோன்னா ஜுரம் வந்துடும். அதனால் நம்ம அப்புறமா பார்க்கலாம்.
அவர் ஏதோ சொல்லிட்டு போறாரு. இப்போ நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, வீடியோ இதோட போதும். மீன் பிடிச்சிட்டு இப்போ நாங்கள் போட்டு நாளைக்கு நைட்டு அந்த மாதிரி தான் வந்து பார்ப்போம். பார்ட் 2 உங்களுக்கு கண்டிப்பாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதான் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Nkh entertainment Tamil. Thank you friends. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கே தான் ஆடு மேய்ச்சிருந்தோம் ஜாரி போட்டு. இந்த சவுத் தோப்புல தான் பாருங்கள். கேமராமேன் நாங்கள் கொஞ்சம் காமிங்க. இந்த சவுத் தோப்புல தான் ஆடு மேய்ச்சிருந்தோம். நாங்கள் வந்து பார்க்கும்போது ஜாரியில் போகும்போது அப்படியே பார்த்துட்டு அந்த வழியாக போயிடலான்னு பார்த்தோம். உள்ளே பார்த்தா இது வரையும் இந்த ஜிலேபிலாம் இருந்தது. இந்த ஜிலேபி மட்டுமே எப்படியோ ஒரு 1/4 கிலோ அரை கிலோ அது மாதிரி வரும். எவ்வளோன்னு தெரில. வீட்டுக்கு எடுத்து போய் இதை அப்படியே அரிஞ்சு கருவாடு மாதிரி காய வச்சு நாங்கள் குழம்புல போட்டுருவோம். அங்கே பாருங்க, அவர் அங்கே தான் ஜாரி போட்டு மீனுக்கு தான் வேட்டையாடுறாரு கத்தி வச்சுக்கினே பாருங்க. இப்போ நாங்கள் அப்படியே இந்த மீன்லாம் அப்படியே கழுவிட்டு இங்கே சுத்தம் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு எடுத்துன்னு போய் குழம்பு வச்சுருவோம். அவ்வளோதான். அப்புறம் வந்து நாளைக்கு நைட்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வரும். இந்த பார்ட் 2 ஜாரி போட்டு ஃபுல்லாக காமிக்கிறேன்.